எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காலைல வந்து சப்பாத்தி தான் வந்து செஞ்சேன். அதுக்கு மீதம் உள்ள கோதுமை மாவு வந்து மீதம் இருந்தது, அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன். வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் ட்ரையாக ட்ரையாக ஆன மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து பசங்க வந்து ஸ்நாக்ஸ் கேட்டாங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோதுமை மாவு எடுத்து கொஞ்சமாக பால் சேர்த்து ஏலக்காய் தூள் வந்து சேர்த்து நல்லா பெசரி வச்சு குலோப்ஜாம் செய்யலாம்னு இந்த பக்கம் வந்து சர்க்கரை பாவு வந்து சர்க்கரை கொட்டி இந்த பக்கம் வந்து பாவு வந்து ரெடி பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள் குலோப்ஜாம். இந்த மாவை வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உருட்டி இதே போல் எண்ணெயில் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் இன்ன வரையும் செஞ்சது கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை வந்து செய்கிறேன். ஏன்னா இது வேஸ்ட்டு ஆக வேண்டாம், வேறு ஏதாச்சும் என்ன பண்ணணும்னு யோசித்தேன். சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் சூப்பராக வருது. பபுளு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான் இந்த இதே போல் உருண்டை உருட்டுறதுக்கு.
நான் பார்த்தீங்கன்னா இங்கே டிராயிங் வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
பப்ளு நல்ல பிள்ளை வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அவன் தான் இந்த பாருங்க அவனோட உருண்டை தான் அதெல்லாம் உருட்டி உருட்டி வச்சிருக்கிறான். ஒரு அளவு அவனுக்கு தெரிஞ்ச மாதிரி. இந்த பக்கம் வந்து பாவும் ரெடி ஆகிட்டு இதை பொரிச்சதெல்லாம் வந்து சர்க்கரை பாவோட வந்து சேர்த்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு தடவை வந்து செய்கிறேன், நான் செஞ்சது கிடையாது. சரி எதுக்கும் பார்ப்போம் அப்படின்ட்டு பார்த்தேன்.
எனக்கு
ஆனால் நல்லா தான் வருது.
பைத்தியம்.
இங்கே பாருங்கள் இந்த சைடு வந்து பாவு வந்து ரெடி பண்ணிட்டேன், சர்க்கரை பாவு. இந்த குலோப்ஜாம் பொரிச்சு வச்ச குலோப்ஜாம் நல்லா ஓரளவு ஆறிட்டு இப்போ இது கூட வந்து சேர்த்துக்கலாம். பாவில் கொஞ்சம் நல்லா ஊறட்டும். ஏன்னா இது வந்து ஃபஸ்ட்டு தடவை வந்து நான் பண்ணுறேன். இது வந்து நான் வீடியோக்காக பண்ணலை, தனியாக பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி சகாசும் வந்து டிராயிங் வரைஞ்சிக்கிட்டு இருந்தான். சரி கூப்பிட்டு இதை எடுப்பா அப்படின்னு சொன்னேன். சப்பாத்திக்காக பிசைஞ்ச மாவு வந்து இதே போல் நீங்கள் ரெடி பண்ணியிருக்கிறீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து நான் ரெடி பண்ணிவிட்டு குலோப்ஜாம் வந்து எப்படி வருது சாப்பிட்றதுக்கு அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வரைஞ்சிக்கிட்டு இருக்கேன். எவ்வளோ நேரமாக ஆகும்?
இந்த ரெடி ஆகிட்டுப்பா, அந்த எடுத்துகிட்டு வரேன். பாவுல ஊறிக்கிட்டு இருக்கு.
ம் இது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்.
இங்கே பாருங்க சுவையான குலோப்ஜாம் ரெடி ஆயிட்டு. பாரு சகாஸ், இங்கே பாருங்க இங்கே பாருங்க சப்பாத்தி மாவு காலைல செஞ்சதுல வந்து மீதம் இருந்தது. அதை வச்சு ப பசங்களுக்கு சூப்பராக வந்து குலோப்ஜாம் ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக வந்துருக்கு பாருங்க. நான் வந்து செஞ்சதில் இதுதான் ஃபஸ்ட் டைம். பாகலே நல்லா ஊறிட்டு இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக ஊறணும்னா காலைல ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே வந்து பாகில் ஊற வச்சு எடுத்து இருக்கிறேன். ஏன்னா பசங்க வந்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண மாட்டாங்க. இப்போ பப்ளு வந்து பப்ளு தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணான். அவனுக்கு வந்து இப்போ குலோப்ஜாம் கொடுத்துடலாம். வாப்பா காட்டுப்பா.
இப்பயே நல்லா தான் இருக்குது.
சாப்பிட வெயிட் பண்ணுறேன்.
சாஃப்டாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருந்துருக்குதா?
இப்பயே நல்லா தானம்மா இருக்குது.
பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்னா பார்க்குறதுக்கே எப்படி இருக்குன்னா சாப்பிட்டு எப்படி இருக்கும்?
ம் செமையா. ம்
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்காடி. டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். பப்ளுக்கு ஊட்டி விட்டா இப்போ வந்து சகாசு ஊட்டி விட்டுடலாம். டேஸ்ட்டு பாருங்க.
ம் செம்மையாக இருக்குது.
ம் இப்போ நானும் வந்து குயிக்காக செஞ்ச குலோப் ஜாமை வந்து நானும் சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு பார்த்துட்றேன்.
இப்பயே நல்லா இருக்குமா?
இவ்வளோ சாப்பிடுங்க எனக்கு
கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் நான் இதே போலலாம் வரும்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை.
பாவம் நிறைய வச்சு
இதே போல் வந்து சப்பாத்தி மாவு மீதம் உள்ள மாவில் வந்து நான் செஞ்சது கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு தடவை வந்து செஞ்சுருக்கேன். ஏன்னா காலையிலையும் சப்பாத்தி, இப்போ மறுபடியும் மத்தியானம் வந்து சாப்பிட்டு வந்துட்டோம் வட்டாரில். இப்போயும் வந்து சப்பாத்தினா பசங்க விரும்ப மாட்டாங்க, தோசை மாவு இருக்குது. ஸ்நாக்ஸ் கேட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா டப்புன்னு வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு பண்ணேன். ஆனால் சூப்பராக வந்துருக்குங்க. நீங்களும் இதே போல் வந்து மீதம் உள்ள மாவு உங்கள் வீட்லேயும் இருந்ததுன்னா, மீதம் உள்ள மாவுன்னு இல்லை, வீட்டில் கோதுமை மாவு இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக நீங்கள் இதே போல் வந்து குலோப்ஜாம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா கடையிலலாம் வந்து ஒரு பீஸ் வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு விற்பாங்க. இதே போல் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ம்
செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ம் நல்லா இருக்கு, சாப்பிடணும் போலே இருக்குது. குயிக்காக வந்து குலோப்ஜாம் வந்து ரெடி பண்ணிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நான் செஞ்சது போலே நீங்களும் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.